என் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பைனாப்பிள் ரவா கேசரி ரெடி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றுங்க. நெய் நல்லா உருகட்டும். ஸோ நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சி வரட்டும். நான் பாதாமை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், முந்திரியும் ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ பாதாம் முந்திரி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ண போகிறேன். இதை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து ஒரு பவுலில் வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தனியாக வச்சிடலாம். நம்ம அதே பேனில் கட் பண்ணி வச்சுருக்க அன்னாச்சி பழத்தை ஆட் பண்ணி நெய்லேயே ஃப்ரை பண்ணலாம். இதுவும் அனல் கம்மியாக வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள் பைனாப்பிள். ஸோ இதை தனியாக கட் பண்ணி நல்லா வதக்கி நெய்யில் வதக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் அகெயின் இன்னும் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம், கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் ரவையை ஆட் பண்ணி ரவை அப்படியே அனல் கம்மியாக வச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க ஒரு குண்டானில். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. பாருங்கள், இதிலே நான் ஒரு நாலு ஏலக்காவை தட்டி போட்டுக்கிறேன். ஸோ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அல்டிமேட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரவை நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. ஒன்றுக்கு ரெண்டு கப்பு வீதம் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக குங்குமப்பூவை ஒரு தண்ணியில் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பைனாப்பிள் கொஞ்சமாக அரைச்சி வச்ச விழுதையும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட சாஃப்ரான் இல்லைன்னா, குங்குமப்பூ இல்லைனாலும் நீங்கள் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எல்லோ கலரில் கலர் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒட்டாமல் சூப்பராக வருது பாருங்கள் இந்த கேசரி. உங்கள் வீட்டில் மிச்சம் வைக்காமல் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பைனாப்பிள் அரைச்சி போடலைன்னா கூட அப்படியே கட் பண்ணி கூட நெய்யில் வதக்கி போட்டுக்கோங்க. இது நல்லா அப்படியே ஒட்டாமல் கலரி வரும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த கலர் இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கலர் போடாமல் கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க பாதாம் முந்திரி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பைனாப்பிளும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆட் பண்ணி கொஞ்சமாக நெய் சுற்றி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நல்லா கலாரி கொடுத்துருங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு பண்ணுங்கள். ஸோ நம்ம வறுக்கிறது தான் நமக்கு இதில் ஃப்ளேவரே. வறுத்து செய்யும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒட்டாமல் அழகாக வந்துச்சு பாருங்கள். வாவ், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான பைனாப்பிள் ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
இது ஒரு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இதுக்கு மேலே அப்படியே நெய் ஊற்றி ஊற்றி அப்படியே கலாருங்க. அப்படியே ஒட்டாமல் அப்படியே சூப்பராக இருக்கும். ஆறுனா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய கேசரி, பைனாப்பிள் கேசரி. ஸோ பாருங்கள், இது எல்லாத்தையுமே எல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வேறு ஒரு பவுலில் மாற்றிடுறேன். ரொம்பவும் டேஸ்டான, இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ருசியான நம்மளுடைய கலர்ஃபுல்லான பைனாப்பிள் கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.